LVR GNANAM YouTube channel subscribers and viewers, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவோட இம்பார்ட்டன்ட் எலமெண்ட் நம்ம CAL Venkatramanan sir எழுதி ரிலீஸ் ஆன அவரோட ஃபோர்த் புக் Real எஸ்டேட்டிற்கான வருமான வரியும் ஜிஎஸ்டியும் கேள்வி பதில் வடிவில் தமிழில். இந்த புக்கை ரொம்ப பிரபலமான பத்திரிகையான மணிமேகலை பிரசுரம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்வி சாரோட ப்ரீவியஸ் 3 புக்ஸும் இவங்களோட ரிலீஸில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த புக் பற்றி ஒரு ஓவர்வியூ சொல்லணும்னா இதில் 100+ கொஸ்டின்ஸ் இருக்குது. எல்லாமே FAQ model. Professionals மட்டும் இல்லாமல் சாமானிய மக்கள், அதாவது லேமனுக்கும் புரியிற மாதிரி எளிய நடையில் எழுதியிருக்காரு. இந்த கொஸ்டின்ஸோட வெயிட்டேஜ்னு பார்த்தோம்னா 71 கொஸ்டின்ஸ் ஜிஎஸ்டியும் 29 கொஸ்டின்ஸ் இன்கம் டேக்ஸும் கவர் ஆயிருக்கு. Real Estate டாபிக்னு எடுத்தால் பெரிய பெரிய books, full of provisions, sections, case லாஸ்னு ரொம்ப ப்ரொஃபஷனலாக தான் கிடைக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சிம்பிளான எக்ஸாம்பிள்ஸ் வச்சு ஒரு வாஸ்ட் டாப்பிக்கை கவர் பண்ணியிருக்காரு. இந்த புக்ஸ் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், ஒரு புக்கோட cost 130 plus courier and other charges 80, total 210 rupees. ரெண்டு புக் வாங்கினா 340 ருபீஸ். இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லேயும் கிடைக்குது. இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இங்கே மென்ஷன் ஆகியிருக்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் அண்ட் வரவேற்புக்கு ரொம்ப நன்றி. Thank you.